இந்த முருகன் மாநாடு பற்றி பேசியிருந்தீங்க. அதில் வந்து annamalai அவர்கள் ப்ளஸ் பவன் கல்யாண் அவர்கள் அவர்கள்லாம் பேசினது வந்து சர்ச்சைக்குரிய வகையில் இருந்திருக்கு, மத மோதலை உண்டாக்குதுன்ட்டு தமிழக காவல்துறை எஃப்ஐஆர் ஒன்று பதிவு செஞ்சிருக்கு. அதை நீங்கள் பார்த்துருக்கீங்க, பார்த்தீங்களா?
தமிழக காவல்துறை ஒருத்த முருகன் மலையை சிக்கந்தர் மலைன்னு தான் சொல்லுவேன்னு சொன்னா அவன் மேல எஃப்ஐஆர் போட துப்பு இருக்கா உனக்கு? ஒருத்த sanatan dharma த்தை ஒழிக்கணும் அழிக்கணும் கொசு டெங்கு போலன்னு சொன்னானே அவன் மேல எஃப்ஐஆர் போட தக்கு இருக்கா உனக்கு? ஒரு இஞ்சி சிலை இருக்கிற வரைக்கும், இந்து சாமி சிலை இருக்கிற வரைக்கும் இங்க கம்யூனிசம் வளராது. இனி ஒவ்வொரு தமிழனும் இந்து மதத்தை விட்டு வெளியேற வேண்டும் ஒருத்த பேசி மதவெறியை தூண்டினானே அவன் மீது எஃப்ஐஆர் போட துணிவு இருந்துச்சு அந்த காவல்துறைக்கு. திருப்பதி கோயிலுக்கு எதுக்கு உண்டியலுக்கு போலீஸ் பாதுகாப்புன்னு கேட்டு அந்த சாமிக்கு தான் உண்டியலே பாதுகாக்க திறமை இல்லைன்னா நம்மளை எப்படி பாதுகாக்குன்னு கேட்ட ஒரு ஒருத்தைய பற்றி அவர் மேல எஃப்ஐஆர் போட்டாங்களா இந்த காவல்துறை? அசிங்கமான பொம்மை இருந்தா ஹிந்து ஆலயங்கள் சொன்னான ஒரு ராஸ்கல் அவன் மேல காவல்துறை எஃப்ஐஆர் போட்டுச்சா? annamalai மேலேயும் பவன் கல்யாண் மேலேயும் கேஸுக்கு, காடேஸ்வர சுப்பிரமணிய ஐயா மேலேயும் கேஸ் போடுற. நாங்க அப்படிதான் பேசுவோம், இன்னும் தீவிரமா பேசுவியா? நீ இப்படி நடந்தா நாங்க அப்படிதான் பேசுவோம். யாரு மேல வழக்கு போடுற? போடு, என் மேலையும் போடு, உங்க மேலையும் போட்டோம், எல்லாரும் போவோம், பேசுவோம், இந்த பயலெல்லாம் இழுப்போம். பேசுறேன்னா மதுரையில் போய் மனித சங்கிலியை நான் thiruparankundram மலையை சிக்கந்தர் மலை தான் பேசுவேன்னு பேசுறானா இல்லையா ஒரு அயோக்கிய ராஸ்கல், திருட்டு அயோக்கிய பைய ameer. அந்த தர்கா இருக்கக்கூடிய பகுதி மட்டும்தான் சிக்கந்தருக்கு மலை தர்காவுக்கு சொந்தமானது. மற்ற அங்க இருக்கிற புல்லு பூண்டு கல் மண்ணு எல்லாம் முருகன் சொந்தமானதுன்னு ஜட்ஜ்மெண்டே இருக்கிறார் நாய் பயல அயோக்கிய ராஸ்கல். சிக்கந்தர் மலமானவனை போய் அங்க ஆடு வெட்ட போனானா அவன் மேல எஃப்ஐஆர் போட்டியாடா? ஒருத்தன் பிரியாணியை சாப்பிட்டான்னு ட்விட்டு போட்டான ஒரு எம்பி, அவன் மேல எஃப்ஐஆர் போட்டியாடா? நாங்க பேசுறது மட்டும் தான் உனக்கு புரியுதா? அப்ப மட்டும் தான் உனக்கு காது கேட்குமா, கண்ணு தெரியுமா, வாய் பேசுவியா, எஃப்ஐஆர் போடுறது கை எழுதுமா? மற்ற இடத்துல மொடமா நீனு போடு, கோர்ட்டுக்கு வர்றோம், கேள்வி கேட்குறோம், பதில் சொல்லு. என் தலைவன் annamalai பிச்சு பிச்சு உதறி கேள்வி கேட்பான், பதில் சொல்றா. காவல்துறையில் சேர்ந்தவங்க annamalai மேலே கேஸ் போட்டால் அதை நாங்கள் வரவேற்கிறோம். அப்போதான் இந்த பிரச்சனை இந்திய பிரச்சனையாக மாறும். annamalai என்ன தப்பாக பேசினாரு? ஒரு கா ஒரு ஒரு டேட்டா கொடுக்குறாரு. உலகத்தில் பாயிண்ட் ஜீரோ டூ சதவிகித மக்கள் தொகை கொண்ட யூதர்கள் தன் இனத்தை காப்பதற்காக எப்படியெல்லாம் போராடுகிறார்கள். கிட்டத்தட்ட உலக மக்கள் தொகையில் பன்னிரெண்டு சதவீதத்திற்கு மேலுள்ள ஹிந்துக்கள் நாம எப்படி இருக்கோம் அப்படின்னு கேள்வி கேட்ட தப்பா உனக்கு? அந்த ஹிந்துக்களை மட்டும் புண்படுத்தி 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 பேசிக்கிட்டே இருப்ப, ஹிந்து மத தெய்வங்களை கொச்சைப்படுத்துவ, ஹிந்துன்னு ஒரு மதமே கிடையாதுமா ஒரு ராஸ்கல் அயோக்கிய பைய. அவன் மேலெல்லாம் எஃப்ஐஆர் பாயாது, அவன் மேலதான் காவல்துறை கைப்படாது. ஹிந்து மதம்னு ஒரு மதமே இல்லைன்னு எப்படி சொன்ன? இது மத துவேஷத்தை தூண்டக்கூடிய செயல் அப்படி எஃப்ஐஆர் போட்டானே எவனாச்சும். இதுல ஒண்ணே பிராண்ட் பண்றானுங்க, முருகன் தமிழ் கடவுள். இந்த சத்யராஜ் பையன் முருகன் எங்காளு, இல்லை உன் ஆள் பெரியார் ராமசாமியா முருகனடா? சத்யராஜ் பையன் சொல்லணும்ல, உன் ஆள் முருகனா உன் ஆள் ஈவே ராமசாமியா? நீ ஈவே ராமசாமியோட தொண்டன் தானே சொல்லிக்கிட்ட, முருகன் உன் ஆளுங்கிற, அப்போ ஈவே ராமசாமிக்கு ஆள் முருகனா? தமிழ் கடவுள் முருகனா? யாரா முருகன்? இந்து கடவுள்டா, சனாதன கடவுள்டா. கம்போடியாவில் இருக்கு மூவாயிரம் ரெண்டாயிரம் வருஷம் சிலை முருகன் சிலை. ஆப்கானிஸ்தானில் இருக்குது, தாய்லாந்தில் இருக்குது, டெல்லியில் இருக்குது. எங்கே பார்த்தாலும் முருகனை வெவ்வேறு பேரில் கொண்டாடிட்டு தான் இருக்காங்க, கும்பிட்டுட்டு தான் இருக்காங்க. இங்கே முருகனை முருகனை கும்பிட்றோம், சுப்பிரமணியன் கும்பிட்றோம், சண்முகனை கும்பிட்றோம். இங்கே பல பேரை வச்சு கும்பிட்றோம். சுப்பிரமணியன் வேறு, முருகன் வேறு. ஒரு அல்லக்கை, அவன் பேர் என்ன, அந்த ஆன்மீக பேச்சாளர்னு வாயை ஊற்றி சம்பாரிச்சிருந்தான ஒரு பையன், சுகி சிவம்.
சுகிசி.
இல்லை நீலாம் யாரா? திமுக திமுக கிட்ட காசு வாங்கினும் பதவி வாங்கினும் வாங்கிட்டு போடா. சுப்பிரமணியம் வேறு, முருகன் வேறு. அவன் லூசு பைய கமநாட்டி. முருகனுக்கான மந்திரங்கள் சொல்கிறப்ப சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சுப்பிரமணியம்னு சொல்லி அந்த யாகத்தை முடிப்பாங்க. கேள்விப்பட்டீங்களா?
ஆமாம் சார்.
பார்த்துறீங்களா? ச முதலமைச்சர் மருமகன் போய் ஒரு யாகம் பண்ணார்ல திருச்செந்தூரில், சத்துரு சம்ஹார பூஜை பண்ணார்ல, யாகம் பண்ணார்ல.
சத்ரு சம்ஹாரையா
அந்த யாகத்தோட பூர்ண கும்பம் முடிகிறப்ப சுப்பிரமணியம் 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 தான் அங்கே பூர்ணாகதி கொடுப்பாங்க. அப்போ சுப்பிரமணியம் வேற, முருகன் வேற. மானங்கட்ட வெக்கங்கட்ட ரோசங்கட்ட பிள்ளை. முருகன் என்பவன் இந்துக்களின் கடவுள். முருகன் சனாதன சனாதன கடவுள். கவி காளிதாசர் இருக்கார்ல, அவர் அவர் எங்கே இருக்கார் தம்பி? எங்கே இருந்தார்? எந்த நாட்டில் வாழ்ந்தார்? அவர் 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 நார்த் நார்த் இந்தியாவில் தான் இருந்தார்.
போஜராஜ மகாராஜா கிட்ட இருந்தார்.
அவர் குமார சம்பவம்னு ஒரு நூல் எழுதியிருக்கார் சமஸ்கிருதத்தில். முருகனை பற்றிய பெரும் புகழ் பாடியிருக்கார். அவர் எழுதின பல காவியங்கள் இருக்குது. அந்த எல்லா காவியங்களை விட இந்த குமார சம்பவத்தை தான் அதிக பக்கங்கள் கொண்ட காவியத்தை எழுதியிருக்கார். மகாபாரதத்தில் அர்ஜுனன் முருகனை வேண்டி தவம் இருந்து முருகன்கிட்ட ஆயுதம் பெற்றுக்கொண்டான்னு வரலாறு சொல்லுது. ராமாயண காலத்தில் முருகனை வணங்கினதா வரலாறு சொல்லுது. இவனோ முருகன் தமிழ் கடவுள்னு பிராண்ட் பண்ணுறானோ, எப்படி பொங்கல் தமிழர் பண்டிகைன்னு சொன்னானோ, தீபாவளி தமிழர்களுக்கான பண்டிகை இல்லைன்னு சொன்னானோ, எப்படி விநாயகர் வந்து வட இந்திய கடவுள்னானோ, விநாயகர் வட இந்திய கடவுளா? இந்த லூசு திருமாவளவன் பேசியிருக்காரு. முருகன் தமிழ் கடவுள் என்றால் சிவன் தமிழ் கடவுள் தானே, விநாயகரும் தமிழ் கடவுள் தானே இருக்கணும், பார்வதியும் தமிழர் தமிழச்சி தானே. ஏன்னா லூசாடா நீ? நாங்கள் தான் சொல்கிறோம்டா, தென்னாட்டுடைய சிவனே போட்டி எந்நாட்டவருக்கும் இறைவா போட்டிங்கிறவன். தென்னாட்டுடைய சிவன் அவன் எந்நாட்டவருக்கும் இறைவன்றான், உலகம் ஃபுல்லா இறைவன்றான். லூசாடா நீனு? அதுக்கெல்லாம் எஃப்ஐஆர் போட்டாங்களா? இந்த கேள்வி கேட்டதுக்கு திருமாவளவன் மேலே எஃப்ஐஆர் போட்டாங்களா? அசிங்கமான சிலை இருந்தால் இந்து கோயில் சொன்ன போட்டாங்களா? சனாதனத்தை வேறு இருப்பன் மாநாடு போட்ட திருமாவளவன் எஃப்ஐஆர் போட்டாங்களா? உதயநிதி மேலே எஃப்ஐஆர் போட்டாங்களா? டெங்கு மலேரியா கொசு கொரோனா போல் ச அழிக்கணும்னு சொன்ன ச சனாதனத்தை போட்டானுங்களா? போய் கோர்ட்டில் போய் ரெண்டு லட்ச ரூபா பிணையில் வந்திருக்காரு. ஒரு செய்தித்தாளில் வரல, ஒரு டிவி மீடியா இதை பற்றி பேசல. போன வாரத்தில் ரெண்டு லட்ச ரூபா பிணை சொந்த பணம் கொடுத்துட்டு சொந்த ஜாமீனில் வெளியே வந்திருக்காரு. வாரண்ட் ஆகி இஷ்யூ ஆகி போய் கோர்ட்டில் ஆஜராகலன்னு உதயநிதி ஸ்டாலின். நீங்கள் ஏன்டா போடலை?
நீங்கள் எஃப்ஐஆர் போடலை? இது மத துவேஷத்தை தூண்டுறது இல்லையா? கந்தசஷ்டி கவசத்தை பற்றி கொஞ்சம் அசிங்க அசிங்கமாக பாடுனானே, அது மத துவேஷம் இல்லையா? அது admk ஆட்சியில் நடந்தது, விட்டுருவோம். இப்போ ஒருத்தன் நடராஜர், சிதம்பரம் தில்லை நடராஜரை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அசிங்க அசிங்கமாக வீடியோ வெளியிட்டானே, அவனை பக்கத்தில் நீ முதலமைச்சர் ஃபோட்டோலாம் எடுத்திருக்காரு, அது சம்பந்தமாக சிதம்பரத்தில் மாபெரும் போராட்டத்தை சிவனடியார்கள் செஞ்சார்களே, அவன் மீது நீங்கள் எஃப்ஐஆர் போட்டீங்களா மத துவேஷத்தை தூண்டுறதுக்கு, தூண்டதா சொல்லி annamalai மேலேயும் பவன் கல்யாண் மேலே போடுறதுக்கு உங்களுக்கு யோகியதை இருக்கான்னு கேட்குறேன். யூடியூப் ப்ரொடியூஸ்காரன் போட்டானே sir video, YouTube produce video video போட்டோம் மேலே என்ன நடவடிக்கை செஞ்ச காவல்துறை? annamalai மேலேயும் பவன் கல்யாண் மேலேயும் மத துவேஷத்தை தூண்டுறதா நீ எஃப்ஐஆர் போடுற, கேஸ் கொடுக்குற, அவன் மேலே போட்டியா? போராடினாங்களே லட்சக்கணக்கான மக்கள் சிதம்பரத்தில், அவன் மேலே நீ கேஸ் போட்டியா? வழக்கு பதிவு பண்ணியா? அவனை கூப்பிட்டு சா கண்டிச்சியா? கேஸ் போட்டியா? வழக்கு பதிவு பண்ணியா? அரெஸ்ட் பண்ணியா? கோர்ட்டில் கொண்டு நிப்பாட்டினியா? இன்ன வரைக்கும் அந்த வழக்கு போடவே இல்லை, இன்ன வரைக்கும் அந்த வீடியோ நீக்கப்படவும் இல்லை. நீங்கள் என்ன நாங்கள் இந்து மதத்துக்கு சப்போர்ட்டாக அஞ்சு பேசுகிறோம், நீங்கள் வந்து மத துவேஷத்தை கலப்புறா நீங்கள் போறீங்க, நாங்கள் பேசுவோம்டா, நீங்கள் எஃப்ஐஆர் போடுங்கடா, நீங்கள் எஃப்ஐஆர் போட போட பேசுவோம்டா. இதுதான் மதச்சார்பின்மைன்னு சொன்னு, இதுதான் மத வெறின்னு சொன்னா இந்த மத வெறியை நாங்கள் தொடர்ந்து செய்வோம்டா. இன்னைக்கு துக்ளக்கில் அற்புதமான ஒரு கட்டுரை வந்துருக்கு தம்பி, தலையங்கம். நேற்று வந்த துக்ளக்கில் விவேகானந்தர் கூறினாராம், ஹிந்து நேஷனலிசம், ஹிந்து தேசியவாதம் அப்படின்னு விவேகானந்தர் சொன்னதை மகாத்மா காந்தி ஏற்றுக்கொண்டு, நேரு அவர்கள் ஏற்றுக்கொண்டு, அன்றைக்கு இருந்த அனைத்து காங்கிரஸ் தலைவரும் ஏற்றுக்கொண்டு ஹிந்து தேசியவாதத்தை முன்னெடுத்தார்கள். எப்பொழுது ஜின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இஸ்லாம் ஹிந்து மதம் என்று தனிப்பிரிவை உண்டாக்கி எங்களுக்கு தனிநாடு வேணும், நீங்கள் வேற நாங்கள் வேறன்னு சொன்னாங்களோ, அப்போ வந்து இவங்களுக்கு செக்குலரிசம் போத்திக்க வேண்டிய கட்டாயம் இருந்த காரணத்தினால் ஹிந்து நேஷனலிசத்தை தூக்கி குப்பத்தொட்டியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் இவங்க வந்து சோசியலிச ஜனநாயகம்னு பேச ஆரம்பித்தாங்க. விவேகானந்தர் பேசி காந்தியால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நேருவால் போற்றப்பட்ட ஹிந்து நேஷனலிசத்தை தமிழ்நாட்டில் முதல் முதலாக பேசியவர், புகுத்தியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அவர் அதை முன்னெடுத்து கொண்டு செல்லும் பொழுது ஒரு ஹிந்து வாக்கு வங்கி ஒன்று உருவாக வேண்டும் என்று முதலில் தமிழகத்தில் குரல் கொடுத்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அவர் அவர் முன்னெடுப்பதற்குள் அவர் காலம் முடிந்து விட்டது. அதன் பிறகு ஜெயலலிதா அதை முன்னெடுத்து நேரடியாக அனைத்து திருக்கோயில்களும் செல்லக்கூடிய ஒரு ஹிந்து நேஷனலிசத்தை முன்னெடுத்தார். அவர் காலமும் குறுகிய காலத்தில் முடிந்துவிட்ட காரணத்தினால் ஹிந்து நேஷனலிசம் என்பதை இப்பொழுது ஏதோ யாரோ புரட்டி போட்டதாக சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு மிக அற்புதமான தலையங்கம் எழுதப்பட்டிருக்கு. திரு ஆசிரியர் குருமூர்த்தி அவர்கள் எழுதியிருக்காங்க. ஸோ விவேகானந்தர் பேசுனதை தான் நாங்கள் பேசுகிறோம், நேரு ஏற்றுக்கிட்டதை தான் நாங்கள் பேசுகிறோம், பட்டேல் ஏற்றுக்கிட்டதை தான் நாங்கள் பேசுகிறோம், காந்தி மகான் ஏற்றுக்கிட்டதை நாங்கள் பேசுகிறோம். ஹிந்து நேஷனலிசம் இங்கே இருக்கும் வரை தான் அனைத்து மதத்தினரும் இங்கே அன்பாகவும் நட்புறவுடனும் ஒற்றுமையும் ஒத்திசைவாகவும் இங்கே வாழ முடியும். நீங்கள் எந்த நாட்டுக்கு போங்க, எந்த நாட்டில் நீங்கள் பாருங்கள், ஒரு தனி மதத்தின் நாடாக உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு நாட்டிலும் குழப்பம், துப்பாக்கி சூடு, வெடிகுண்டு கலாச்சாரங்கள் நடந்துகிட்டு இருக்கா இல்லையா? உலகத்திலே அதிகமாக இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய தேசமாக இந்தியா இருந்தும் இந்தியா அமைதியாக அவர்களுக்கும் உரிய அனைத்து அங்கீகாரமும் கொடுத்து, அனைத்து அரசியலமைப்பு சட்டம் மூலமாக அனைத்து அங்கீகாரமும் கொடுத்து, அனைத்து அரசியல் அதிகாரத்தையும் கொடுத்து அவர்கள் ஜனாதிபதியாகவும் பிரதமராகவும் முதலமைச்சராக வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய தேசம் இந்திய தேசம். அதுக்கு காரணம் ஹிந்து ஹிந்து நேஷனலிசம். ஹிந்து மதம் தான் சகிப்புத்தன்மை வாய்ந்தது. அதை தான் எம்ஜிஆர் அன்னைக்கு சொல்லியிருக்காரு. சகிப்புத்தன்மை மிக்க ஒரு மதம் என்றால் அது ஹிந்து நேஷனலிசம் தான். அந்த சகிப்புத்தன்மை உள்ளதால் தான் இங்கு ஹிந்து வாக்கு வங்கி உருவாக்கணும் அப்படின்னு திரு எம்ஜிஆர் பேசியதாக மிக அற்புதமான தலையங்கத்தை எழுதியிருக்காங்க. இந்த பயலோடெல்லாம் போய் படிக்க சொல்லுங்க. முதல்ல இந்த காவல்துறை வழக்கு போட்டானுங்கல்ல, அவனுங்களை படிக்க சொல்லுங்க. ஒரு மதத்திற்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, ஒரு மதத்தை காலில் போட்டு மிதிக்கிறது, இதுதான் மதச்சார்பின்மையா? இதுக்கு நீ கேஸ் போடுவியா? போடியா நீ போடு. போட போட நாங்கள் பேசுவோம், கோர்ட்டில் பேசுவோம் நாங்கள் நியாயத்தை. annamalai தானே கோர்ட்டுக்கு வரணும், உங்களை வச்சு செஞ்சுடுவார். வாங்க.
ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. இதுக்கு எவ்வளோ எஃப்ஐஆர் படிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.
ஜெயஹிந்த்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு. அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க.
ம்.
அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
ம்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.